Welcome to CL Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2ல் உள்ள செயல் பகுதி மற்றும் உரைநடை பகுதியில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே tntet, tnpsc போன்ற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை வந்து கடைசி வேறு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோணக்காத்து பாட்டு. கோணக்காத்து பாட்டு என்ற பாடலை பாடியவர் யாருன்னா வெங்கம்பூர் சாமிநாதன். முகில் என்பதன் பொருள் மேகம். கெடி கலங்கி என்பதன் பொருள் மிக வருந்தி. சம்பிரமுடன் என்பதன் பொருள் முறையாக. சேகரம் என்பதன் பொருள் கூட்டம். காங்கேய நாடு என்பது கொங்கு மண்டலத்தின் 24 நாடுகளுள் ஒன்று. விண்ணம் என்பதன் பொருள் சேதம். வாகு என்பதன் பொருள் சரியாக. காலன் என்பதன் பொருள் யமன். மெத்த என்பதன் பொருள் மிகவும். அடிக்கடி புயலால் தாக்கப்படும் பகுதி எதுனா தமிழ்நாடு. இயற்கை டேஸ் கொண்டு பொங்கி எழுந்தால் பெரும் அழிவை ஏற்படுத்திவிடும். எதுனா சீற்றம். திரண்டு எழுந்த டேஸால் உருவான காற்று வேகமாக அடித்தது. மேகங்களால் உருவான காற்று. எந்த ஊரில் அழகாக வைக்கப்பட்ட தென்னம்பிள்ளைகள் எல்லாம் வீணாயின? வாங்கல். பருத்தி செடிகள் எல்லாம் சிதைவு அடைந்த நாடு எது? காங்கேய நாடு. கோணக்காத்து பாட்டு பாடலில் கவிஞர் வேண்டும் தெய்வம் எதுனா முருகன். நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் டேஸ் பாடல்களாக பாடினர். கும்மி பாடல்கள். புலவர் டேஸ் தொகுத்தது பஞ்சகும்மிகள் எனும் நூல். சே. ராசு. வெங்கம்பூர் சாமிநாதன் இயற்றிய கோணகாத்து பாட்டு எந்த நூலில் உள்ளது? காத்து நொண்டி சிந்து. காத்து நொண்டி சிந்து என்ற நூலை இயற்றியவர் யார்னா வெங்கம்பூர் சாமிநாதன். எந்த நாட்டில் மரங்கள் சின்னா பின்னமாயின? தொண்டைமான். புயல் எந்த இடம் முதல் எந்த இடம் வரை அடித்தது? ஆற்காடு முதல் மைசூர் வரை. கொல்லிமலையில் வாழ்ந்தவர்கள் யார்? சித்தர்கள். எந்த ஊரில் உள்ள ஆடுகள் இறந்ததாக புலவர் கூறுகிறார்? தெத்துக்காடு காளப்பநாயக்கன்பட்டி. இப்பாடலில் புலவர் எந்த கடவுளை தங்களை காப்பாற்றுமாறு வேண்டுகிறார்? முருகன். Book back question. வானில் கரு டேஸ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். கருமுகில். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் டேஸை ஓட்டிவிடும். காலனை. விழுந்ததங்கே பிரித்தெழுதுக. விழுந்தது ப்ளஸ் அங்கே. செத்திறந்த பிரித்தெழுதுக. செத்து ப்ளஸ் இறந்த. பருத்தி ப்ளஸ் எல்லாம் சேர்த்தெழுதுக. பருத்தி எல்லாம். This video sponsored by buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping. அடுத்தது உரைநடை பகுதி. நிலம் பொது. அமெரிக்காவில் பூஜை சவுண்ட் என்னும் இடத்தை சுற்றி வாழ்ந்தவர்கள் யார்? சுகுவாமி பழங்குடியினர். சுகுவாமி பழங்குடியினரின் தலைவராக விளங்கியவர் யார்? சியாட்டல். சியாட்டல் தன் பகுதியில் உள்ள இயற்கையை காக்க யாருக்கு கடிதம் எழுதினார்? அமெரிக்க குடியரசுத் தலைவர். செவ்விந்தியர்களின் நிலங்களை வாங்க விருப்பம் தெரிவித்து இருந்தவர் யார்? வாஷிங்டனின் பெருந்தலைவர். சியாட்டல் எவையெல்லாம் தன் மக்களின் புனிதம் என்று கூறுகிறார்? ஊசி இலை, கடற்கரை, பனித்துளிகள், பூச்சி வகைகள். சியாட்டல் தங்கள் சகோதரிகள் என்று எதனை கூறுகிறார்? நறுமணம் மிகுந்த மலர்கள். சியாட்டல் தங்கள் சகோதரர்கள் என்று எதனை கூறுகிறார்? மான்கள், குதிரைகள், கழுகுகள். சியாட்டல் எதை தம் உடன் பிறந்தவர்கள் என்று கூறுகிறார்? ஆறுகள். டேஸ்களில் பிரதிபலிக்கும் நினைவு எச்சங்கள் எதுனா ஏரி. பூமியை தாயாகவும் வானத்தை தந்தையாகவும் கருதக்கூடியவர்கள் யார்? செவ்விந்தியர்கள். நிலம் பொது கட்டுரை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? தமிழக பழங்குடிகள். தமிழக பழங்குடிகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Bhaktavatsala Bharathi. Book back question. செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஸ் மதிக்கின்றனர். தாயாக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.